ஃபஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா Bigul சொல்லக்கூடியது indofil ப்ராடக்ட். இது வந்து vital energy சொல்லக்கூடியது டூ ஹண்ட்ரட் கிராம் ப்ளஸ் அது கூட வந்து ஸ்ப்ரெட்டர் சொல்லக்கூடிய ஒட்டு பசை. ஸோ இது நம்ம என்னென்ன ப்ரைஸுக்கு இப்போ நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். Bigul ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ நம்முடைய மலர் என்டர்பிரைஸ் ஷாப் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து அக்ரி பேஸ்டு ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்முடைய ஷாப்பில் வந்து கஸ்டமர்ஸ் என்னென்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஃபார்மர், ஸோ அவங்களுடைய உளுந்து பயிர் பண்ணியிருக்காங்க ஒரு ரெண்டு ஏக்கருக்கு. ஸோ அதுக்கான களைக்கொல்லியும் ப்ளஸ் அது கூட மருந்தும் வாங்கியிருக்காங்க. அது என்னென்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Bigul சொல்லக்கூடியது indofil ப்ராடக்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் ஒரு டூ நம்பர்ஸ். அதே மாதிரி இண்டோஃபிலோட vital energy சொல்லக்கூடியது டூ ஃபிஃப்டி எம்எல்லோட ரெண்டு நம்பர். ப்ளஸ் இது கூட வந்து போரான் வாங்கியிருக்காங்க ஒரு ஹண்ட்ரட் கிராம். ப்ளஸ் அது கூட வந்து ஸ்ப்ரெட்டர் சொல்லக்கூடிய ஒட்டு பசை. ஸோ இது நம்ம என்னென்ன ப்ரைஸுக்கு இப்போ நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். Bigul வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் வந்து M R P double one five. So நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் வந்து எயிட் ஃபார்ட்டி நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து விட்டல் எனர்ஜின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா indofil ப்ராடக்ட் இது. ஸோ இவங்களோட எம்ஆர்பி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். ஸோ நம்ம கொடுத்துருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெடர் ஃபிஃப்டி எம்எல். ஸோ இதோட எம்ஆர்பின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ டென். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென்னு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போரான் சொல்லக்கூடியது ஹண்ட்ரட் கிராம் பேக்கிங். ஸோ இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி, நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து செவன்ட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே இப்போ நம்ம கொரியர் மூலிமா உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுக்க போகிறோம். ஸோ இதை பேக் பண்ணி நம்ம அனுப்ப போகிறோம். அதுக்கான வீடியோ தான். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்குமே இந்த ப்ராடக்ட் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்ம வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஸோ நீங்களுமே வாங்கிக்கலாம். Thank you.